இந்து மகசபோடைய மாநில துணை துணை தலைவர் பேசுகிறேன் இன்றைக்கி எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னு சொல்லி ஒன்று ஒரு இதை உருவாக்கி இருக்கிறாங்க இந்து அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணுனாச்சுன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க இதே நவாஸ் கனி எம்பி வந்து ஒரு போராட்டத்துக்கு ஒரு மலைக்கு மேலே ஏறுறாரு மாமிசன் சாப்பிட்றாரு அவரை மட்டும் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க இதெல்லாம் என்ன காரணம் அந்த மலை வந்து கந்தர் மலையா சிக்கந்தர் மலையா கேள்வி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அந்த மலையை தோண்டி சிவன் கோயிலு பன்னெண்டு கோயில்கள் உருவாக்கப்பட்டிருக்குது அந்த உருவாக்கப்பட்ட கோயில்கள்ல பெரிய சூனைகள்லாம் இருக்குது அதில் அப்படி இருக்கும்போது ஒரு கொள்ளைக்காரன் வந்து அதில் போய் அதை தஞ்சை அடைஞ்சி அதில் சாகுறான் அவனுக்காக போய் இவ்வளோ பேர் பரந்து உரிக்கிறாங்களா என்ன காரணம் அது இதுக்காக நாங்க மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்குறோம் ஆமாம் ஆமாம் இல்லை நடவடிக்கையை வந்து அரஸ்ட் பண்ணிட்டு விட்ருதாங்க

இது நாங்க இப்ப செயற்குள் கூட்ட நாங்க இது பண்ணி இருக்கிறோம் அதுல முடிவு பண்ணி நாங்க அதுக்கு அடுத்த நடவடிக்கை என்னங்கறத நாங்க முடிவு பண்ண போறோம் போராட்டங்கள் நீதிமன்றம் நாடுவோம் போராட்டங்கள் பண்ணிட்டு நீதிமன்றம் நாடுவோம் இல்ல நாங்க அதை வந்து இப்ப செயற்குள் கூட்டத்தில் நாங்க முடிவு பண்ணிக்கிடுவோம் முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்க பிரஸ் மீட்டிங் கொடுப்போம் கன்ஃபார்மா இப்ப அதுக்கு நாங்க பேட்டி கொடுக்கறதுக்கு தான் இருக்கேன் பாத யாத்திரை போகும்போது பாத்தீங்கன்னா இந்துக்கள் ஒரு ஒற்றுமை இல்லாத காரணத்தினால ஜாதிகளுடைய பேரை போட்டுக்கிட்டு என்ன பணியில பார்த்தாங்கன்னா இந்த ஜாதி இந்த ஜாதின்னு போட்டு போறான் முருகப்பெருமான கும்பிட போகும்போது உங்களுக்கு என்ன ஜாதி இந்த ஜாதினால தானே நம்ம குடும்பமே சீரழிஞ்சுட்டு இருக்கு இன்னைக்கு அவனை லவ் பண்றேன் இவனை லவ் பண்றேன்னு சொல்லி பல மலர் விழுந்துட்டு இருக்கு போலீஸ்காரங்கள்தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க பாவம் தானே அது ஒரு காரணம் காட்டணும் அவங்கள வந்து பிரச்சனை பிரச்சனை அவங்களே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இதுக்கு காரணம் என்ன கோயிலுக்கு வந்தாச்சுன்னா சாமி கும்பிடுங்க ஜாதியை கொண்டு வராதிங்க அதுக்கு நீங்க ஒரு நடவடிக்கை எடுங்க இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க உண்டானது எவரே வந்து நமக்கு வந்து அதுல வந்து மாமிசம் சாப்பிடுறாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் ஒரு கறி துண்டை போட்டு சாமி மண்ணால போட்டு நம்ம ஏற்றுக்கிடுவோமா இல்லை அவங்க இதுல வந்து ஒரு தொழுகையில் பண்ணும் போது எதாட்டி நம்ம பிரச்சனை பண்ண விட்டுக்கிடுவாங்களா அதை நீங்க அரசாங்கம் இது பண்ணுங்க தமிழ்நாட்டில் வந்து நான் திருநெல்வேலி இருந்து ஓட்டு போடுறேன் மெட்ராஸ்ல தான் எடுத்து தேர்ந்தெடுக்கிறாங்க இங்க பண்றது அங்கே பண்ணுங்க அங்கே பண்றது இங்க பண்ணுங்கன்னு பேசுறது என்ன காரணம் இருக்கு இது வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நீங்கள் கலெக்டரேட் வந்து மனு கொடுக்க வந்துருக்கோம்